ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கோம். Welcome to Anitha vlog. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு லஞ்ச் ப்ரிப்பரேஷனும் பிரேக்ஃபாஸ்ட்டும் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து அல்சர் இருக்குன்னு நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா? நிறைய பேர் நிறைய டிப்ஸ் சொல்லியிருந்தீங்க. அதில் ஒவ்வொன்றா நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருக்கேன். காலையில் வந்து தேங்காய் பால் கொடுக்க சொல்லியிருந்தீங்க. சரின்னு அவருக்கு வந்து தேங்காய் பால் கொடுத்துட்டு மீதி இருந்த தேங்காவை வந்து என்ன பண்ணேன்னா, பசங்களுக்கு வந்து தேங்காய் சாதம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதை வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் அவருக்கு வந்து இந்த மாதிரி சுண்டல்லாம் கொடுக்க சொல்லியிருந்தாரு டாக்டர். வந்து தயிரில் மிக்ஸ் பண்ணி கொடுங்க, கேஸ்ட்ரிக் ஆகாது, ரொம்பவும் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு, நீங்கள் என்னதான் இட்லி தோசை கொடுத்தாலும் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொன்னார். சரி, அதனால என்ன பண்ணிட்டேன்னா வெள்ளை மூக்கடலை, கருப்பு மூக்கடலை, பச்சை பயிறு இது எல்லாமே நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. மீதி இருந்த தேங்காவை வச்சு பசங்களுக்கு தேங்காய் பால் சாதம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தேங்காவை அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். சரி, எல்லாருக்கும் டவுட் இருக்கலாம், ஏன் இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு. அவருக்கு வந்துட்டு உடம்பும் முடிய மாட்டேங்குது, நான் வந்து வீடியோ எடுக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லி அவரையும் நம்ம வந்து கட்டாயப்படுத்த முடியாது. பசங்களுக்கும் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பணும், காலையில் வந்து அவங்க ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களே வந்து ஸ்கூலுக்கு ரெடி ஆகுறாங்க, அவங்களையும் நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி தான் இருக்குது எங்களோட சுச்சுவேஷன். என்னால் தனியாக எப்படி வீடியோ எடுக்க முடியுன்றதை நான் வந்து கற்றுக்கிட்டு நான் வந்து கொஞ்சம் ப்ராப்பராக போடுறேன். ஸோ இதில் வீடியோ கிளிப்ஸ்லாம் வந்து சரியாக தெரியல அப்படின்னா கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. இதுக்கு மேலே நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நமக்கு ஒன்று வந்து ஒரு பேஷன், நமக்கு அதை பிடிச்சிருக்கு, அதை விடவும் முடியலை, என்ன பண்ணுறது? இப்படி எதையாவது ஒன்று பண்ணி கொஞ்சம் நமக்கு ஏற்ற மாதிரி அதை கம்ஃபர்டபுளாக மாற்றிக்கிற ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி அது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். தேங்காய் பால் சாதத்துக்கு வந்து எண்ணெய் ஊற்றி பட்டை மசாலாலாம் போட்டு சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு பச்சை மிளகாய், புதினா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பால் ஊற்றிட்டேன். மிளகாத்தூள், இந்த மாதிரி மஞ்சள் தூள் அந்த மாதிரிலாம் எதுவுமே போடக்கூடாது. இதுக்கு வெள்ளையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் வந்து தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கிறதுக்கான காரணம் வந்து பசங்களுக்கு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் சாப்பிடுவாங்கன்றதுனால தான். அது மட்டும் இல்லாமல் இந்த சாதம் வந்து பியூர் ஒயிட்டாக வராது, லைட்டாக ஒரு ரெட்டிஷாக தான் வரும். அந்த தக்காளியோட கலர் வந்து ரைஸ் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட்டு ஊற்றி தேங்காய் பாலையும் ஊற்றி நான் ஒரு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து பாஸ்மதி ரைஸில் தான் செஞ்சுருக்கேன். ஆல்ரெடி உருளைக்கிழங்கும் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா என்கிட்ட 2 குக்கர் இருக்குது, ஆனால் மூடி ஒன்று தான் இருக்குது. ஸோ வந்து ஏதாவது ஒன்று ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து இன்னொன்று யூஸ் பண்ண முடியும். உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணுறதுக்காக வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் வெங்காயம், காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக சோம்பு இதெல்லாம் போட்டு கருவேப்பிலையும் போட்டு வெங்காயம் வதங்கினதுக்கு பிறகு தக்காளி போட்டுட்டு, தக்காளி வதங்கினதுக்கு பிறகு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், சால்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து உருளைக்கிழங்கை கட் பண்ணி வச்சுருக்கணும்.
வதக்கிக்கணும்.
அந்த உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக இருக்கணும். ஏன்னா ரொம்ப சின்னதாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து ஆல்ரெடி வெந்திருக்கிறதுனால குழஞ்சிடும். அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுக்கணும். இது கூட வந்து பட்டாணி போட்டால் சூப்பராக இருக்கும். நான் நைட்டு வந்து பட்டாணி ஊற வைக்கவே மறந்துட்டேன்னா அதனால் வெறும் உருளைக்கிழங்குல மட்டும் பண்ணியிருக்கேன். பட்டாணி உருளைக்கிழங்கு பொரியல்னால் அது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சில பேர் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் தினமும் உருளைக்கிழங்கு கொடுக்குறீங்க குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லி. உருளைக்கிழங்கு வந்து பிடிச்சதுனால தான் நான் அதை வந்து செஞ்சு கொடுக்குறேன். மற்ற காய் எது கொடுத்தாலுமே வந்து பசங்க விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. உருளைக்கிழங்கு கொடுத்தா நல்லா சாப்பிட்றாங்கன்றதுனால தான். ஆனால் தினமும் கொடுக்க மாட்டேன். ஆல்டர்னேட்டிவ்ல தான் வேறு எதனா காய் வந்து செஞ்சு கொடுப்பேன். 10 காய்கறி வாங்கிட்டு வந்தாலும் பசங்களுக்கு எந்த காய்கறி பிடிக்குமோ அதை மட்டும்தான் அவங்க வந்து சாப்பிடுவாங்க. நம்ம வந்து வேண்டாததை கொடுத்தா கூட அது வந்து ரிட்டர்ன் எடுத்துன்னு வந்துடுவாங்க. சப்போஸ் அதை அவங்க சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கே வந்து உடம்புக்கு ஏற்றுக்காது. என் பையனுக்கு அப்படிதாங்க. ஒவ்வொரு காய் வந்து கொடுத்தோம் அப்படின்னா லூஸ் மோஷன் ஆகும், வாமிட் பண்ணிடுவான். அதனால தான் அவன் வந்து உடம்பு அப்படியே வெயிட் போடாமலே இருக்கான். சரி ஓகே, அவன் வளர்ந்தா அவனா பிடிச்சி சாப்பிட்ருவான் அப்படின்னு சொல்லி எல்லாமே விட்டுட்டோம் நாங்கள். எனக்கு பிரியா வந்து எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. அவள் கரெக்டாக சாப்பிடுவா. அவள் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருப்பாள். எங்கள் வீட்டில் வந்துட்டு பொண்ணு பையன் அப்படின்னு ஓரவஞ்சனை பண்ணுறது அந்த மாதிரிலாம் கிடையாது. ரெண்டு பேருமே வந்து வீட்டில் வேலை செய்வாங்க, ஈக்குவலாக வேலை செய்வாங்க. கார்த்தியால் என்னென்ன முடியுமோ அந்த வேலையை மட்டும்தான் அவனுக்கு கொடுப்பேன். பிரியாவால் என்ன செய்ய முடியுமோ அந்த வேலையை வந்து அவட்ட கொடுப்பேன். இது ஏன் சொல்கிறேன்னா, ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்ததுனால தான் சொல்கிறேன். கார்த்தி மட்டும் இன்றைக்கி என்ன சமையலில் வரான், பொண்ணு வரமாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி. யாருக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டோ அதுக்கு வந்து நம்ம ஸ்பேஸ் கொடுக்கணும், அவ்வளோதாங்க. அவள் வந்து கேமராலாம் ஹேண்டில் பண்ணுவாள். கார்த்தி வந்து இப்போ தான் ஃபோனெல்லாம் பிடிக்கிறதுக்கே வந்து பழகுறான். ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்த உடனேயுமே ரெண்டு பேருமே அவங்கவுங்க பேக்கை அவங்க தான் க்ளீன் பண்ணுவாங்க. லஞ்சு பேக்கை அவங்க தான் கப்பெல்லாம் கழுவு போடுவாங்க. அதுக்கப்புறம் பிரியா வீட்டை பெருக்குவா. கார்த்தி வந்துட்டு அவங்க பேக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஷூ சாக்ஸு எல்லாமே வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து துவைக்க போட்டு வைப்பான். அதெல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணிடுவாங்க. அப்புறம் இந்த சேலடும் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவிச்ச அந்த சுண்டல் மூக்கடலை அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் வெங்காயம் தக்காளி குக்கும்பர் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டேன். மெயினாக தயிர் தான் அதிகமாக சேர்த்துக்கணும், பால் அதிகமாக சேர்த்துக்க கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்கிறதுனால தயிர், சால்ட்டு, அப்புறம் கொஞ்சம் பெப்பரு, ஆரிகானோ கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அது உடம்புக்கு நல்லதுன்னு தான் சொன்னார். அதனால ஆரிகானோ ஃப்ளேக்ஸும் கடையில் போய் தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து சால்ட்டு போட்டு தயிரில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெள்ளரிக்காய், தக்காளி, அப்புறம் வேக வச்சு வச்சுருக்க பயிறு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கரெக்டான சால்ட் இருந்தால் போதும், ஓவராக சால்ட் இருக்கக்கூடாதுன்றதுனால ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். இந்த சேலட் வந்து யார் வேணாலும் சாப்பிட்லாம். முக்கியமாக வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லா ஃபில்லிங்கான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக அது இருக்கும். அப்புறம் தேங்காய் பால் சாதமும் ரெடி ஆகிடுச்சு. ஸ்கூலுக்கு வந்து ஆற வச்சுட்டு அவங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி அனுப்பிட்டாங்க. ஸோ நாளைக்கு இன்னொரு விளாகில் பார்க்கலாம். பாய்.